வேறங்க
உங்களுக்கு உங்களுக்கான ஃபோர்த் பிளேஸ்ல டபுள் டிஜிட் கீழே கொடுத்திருந்தாங்க.
நான் நான் ஒரு சின்ன மனிதனா? நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் வளர்ந்தோம். அண்ணே நீங்க என்ன சொன்னீங்க?
இருபத்தாறுல பாஜக ஆட்சி பிடிக்கும்னு சொல்லி சொன்னீங்க.
அண்ணே அண்ணே நீ ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுங்க, நல்லா கே அண்ணா நல்லா கே நல்லா கேட்டுங்க அண்ணே.
அப்படின்னா உங்களுடைய உங்களுக்கான ரேஷியோ பெருசா இருக்கணும். ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு.
எந்த படமும் நடிக்கல, ஒரு படம் கூட நடிக்கல.
பாரதிய ஜனதா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே, பாரதிய ஜனதா கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க டிக்ளேர் பண்ணல. மத்த கட்சியில சொல்லிட்டாங்களா? முதலமைச்சர் வேட்பாளர் திமுக யாரு? மு க stalin ஐயா. முதலமைச்சர் வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க நேச்சுரலி. ஆனா ஐயா முதலமைச்சர் இருந்திருக்கிறாங்க. vijay அவங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? அண்ணா vijay சொல்லிட்டாங்க. பட் எங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னமா? அப்படி இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி நாலாவது இடத்துல வந்திருக்குன்னா அதை சரித்திரமாக பார்க்கிறேன். tamilnadu ல tamilnadu ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அவங்க வர்றாங்க.
வன்கொடுமை
எதுவுமே சொல்லாமைனா பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு கட்சியினுடைய வளர்ச்சி இருக்குன்னு பாருங்க. மேடைக்கு மேடைக்கு யாராச்சும் மைக் எடுத்து எங்க கட்சியில இவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பேரே சொல்லல. இது மக்கள் அவங்களா முடிவு பண்றாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமா இருக்குது என்பதை நாம் எல்லாருமே உணர்ந்து.
கொள்கை ரீதியா பேசும்பொழுது, பாலிசி ரீதியா பேசும்பொழுது திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறோம். வக்ஃப் போர்டா இருக்கட்டும், இருமொழி கொள்கை, நீட் விவகாரம், அதிமுகவும் அதே போலதான் அந்த விஷயத்துல வக்ஃப் போர்டு வந்து எதிராக
அண்ணா எப்ப கூட்டணி அனௌன்ஸ் பண்றாங்களோ அன்னைக்கு இந்த கேள்வி எல்லாம் கேளுங்க தலைவா.
இல்ல
நான் இன்னைக்கு ஊழலை பத்தி பேசிட்டேன், எங்க நிலைப்பாட்டை பத்தி பேசிட்டேன், tamilnadu ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பத்தி பேசிட்டேன்.
அதிமுக
என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் நடக்கும் பொழுது தலைவர்கள்லாம் இருப்பாங்க, நீங்க கண்டிப்பா கேளுங்க தலைவா. நான் வேண்டாம் நான் சொல்றேன்.
அதிமுக அதிமுக
அண்ணாமலையினுடைய ஸ்டாண்டு நான் பேசினது மூணு வருஷமா கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நான் எப்போ கன்சிஸ்டன்டா இருந்திருக்கேன்.
இப்ப vijay பத்தி விமர்சனம் பண்றீங்க, மத்த கட்சி பத்தி விமர்சனம் பண்றீங்க, அதிமுக இப்படி சொல்லிட்டு இருக்குது.
ஆமா, நீங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க அதிமுகவை பத்தியும் கடுமையா விமர்சனம் பண்ணீங்களேன்னு.
ஆமா சார், இந்த விஷயத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஆனா கருத்துக்களை கருத்துக்களால தொடர்ந்து பேசியிருக்கேன் தலைவா. நான் இன்னைக்கு தலைவரா உங்க முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பதில் சொல்றேன். ஃபியூச்சர்ல யார் இந்த மைக்கு முன்னாடி நின்னாலும் கேள்வி கேட்பது உங்கள் உரிமை, பதில் சொல்வது எங்கள் கடமை. நீங்க கண்டிப்பா கேட்கணும், பதில் சொல்லுவாங்க. வேறங்க
tamilnadu ல எப்போது வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குகள் ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை?
அண்ணா, நம்ம முதல் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் டேட்டாவை கையில எடுத்துக்குவாருண்ணே. எந்த பீரியடுக்கு குறைஞ்சிருக்குன்னு பின்னாடியே போவார். சட்டசபையில சட்டம் ஒழுங்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுக்கு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு குறைஞ்சிருக்குங்கிறார். சரி, நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே சட்டம் ஒழுங்குல வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்கல? நான் தொடர்ந்து சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, அதுக்கப்புறம் என்சிஆர்பி டேட்டா என்ன வரலீங்கண்ணே. நானும் பிரஷர் போட்டுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்சிஆர்பி டேட்டாவை கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு என்சிஆர்பி டேட்டாவை பார்த்தீங்கன்னா பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் tamilnadu ல ஒரே ஆண்டுல எட்டு புள்ளி ஒன்பது சதவீத உயர்வு.
அதுக்கப்புறம் அபிஷியல் டேட்டாவே இல்ல. அதனால முதலமைச்சர் எந்த டேட்டாவை பார்த்து பேசிட்டு இருக்காருன்னா, எந்த டேட்டாவை பார்த்து ஒரு ஒரு MP, காங்கிரஸ் MP பார்லிமெண்ட்ல கேட்கறாங்க, என்னையா டேட்டாவே சொல்லின்னு. அமைச்சர் சொல்றாங்க, அண்ணே டேட்டா நான் சொல்ல முடியாது, மாநில அரசு டேட்டா கொடுத்தா தான் நான் கொடுக்க முடியும். மாநில அரசு டேட்டா கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா தானே என்சிஆர்பியில வரும். சோ இவங்களுடைய ஆட்சி வந்த பிறகு குற்றங்கள் அதிகமாக இருக்கு. இது பாராளுமன்றத்தில் அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. மேடம், நீங்க தமிழ்நாட்டுல டேட்டா கொடுத்தா பப்ளிஷ் பண்றதா எங்க வேலை? தமிழ்நாட்டு அரசு கிட்ட போய் டேட்டா வலுக்கட்டாயமாக வாங்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இல்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த காலகட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு? எங்க பப்ளிக் டேட்டா எங்க? பத்திரிகை நண்பர்களுக்கு வெள்ளை அறிக்கை பப்ளிக் டேட்டா கொடுக்கணும். Two thousand twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five வேண்டாம், உங்க முன்னாடி கொடுக்கட்டும். உமன் அண்ட் சில்ட்ரன் எவ்வளவு, கேங் ரேப் எவ்வளவு, அட்ராசிட்டி அகேன்ஸ்ட் உமன் எவ்வளவு, S C S T prevention of atrocity act என்ன, எதுவுமே இல்லாம எப்படி நான் பதில் சொல்றது? எந்த பீரியடு, எந்த காலகட்டம், எந்த ரேஷியோ?
சார், திமுக எதெல்லாம் எதிர்க்குதோ அதே தான் தவெகவும் எதிர்க்கிறதா அறிவிக்கிறாங்க. ஒரே ஐடியாலஜியோட இருக்கிறவங்க எப்படி டிவிகே டிஎம்கே சொல்றாங்க?
அதான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன், அதான் கேள்வி கேட்டேன். அண்ணன் seeman அவர்கள் நான் பாராட்டுறேன், ஏன்னா அவருடைய கொள்கை வேறு, அவர் எதிர்க்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியை நானே பாராட்டிக்கிறேன், எங்க கட்சியாக இருந்தாலும் நாங்கெல்லாம் சேர்ந்து பாராட்டிக்கிறோம். ஏன்னா எங்க கொள்கை வேறு, நாங்க எதிர்க்கிறோம். மிச்ச கட்சிகளா ஒரே கொள்கை தானே. நீங்க கேட்டீங்க அண்ணன் டிவிக்கு அவங்களாம் ஒரே கொள்கை தானே, ஆனா புதுசா என்ன கொண்டு வர்றாங்கன்னு கேட்கிறேன். அதனாலதான் நாங்க தைரியமா இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வரக்கூடிய தேர்தலில் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை கொண்டு வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங்க டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் என்ன.
அதிமுகவுடன் கூட்டணி
இந்தியாவில் எங்கேயாச்சும் அநியாயம் பார்த்திருக்கீங்களா? அந்த அநியாயம்
அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடைய தலைமையை மாற்றுவதற்காக பாஜக தலைமை முயற்சி பண்ணி, அதற்காக தான் இரண்டு தலைவர்கள் வந்து தனித்தனியாக
எங்களுக்கு என்ன தலைவா? எங்களுக்கு இந்தியாவில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இதான் எங்க வேலையா?
இல்ல, அதுக்காக தான் ரெண்டு பேரும் ips தலைமையிலான குழுவினரை மாற்றுறாங்க.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இதான் எங்க வேலையா? அதான் இங்க பாருங்க அண்ணன், அண்ணன் இங்க பாருங்க, மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய கட்சி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர்.
அதுக்கப்புறமா செங்கோட்டையனை சந்திச்சதா ஒரு
அதை தெளிவா இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க, முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க, அவர்களுடைய தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர். அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்குள்ள நான் போலிங்க. தொண்டர்கள் வர்றாங்க, பொதுச் செயலரா ஏத்துக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி எதற்காக இன்னொரு கட்சியில் நாங்க தலையிடணுங்கன்னா அது எங்க வேலையே கிடையாது. எதுக்கு எங்க வேலை?
கடந்த கால
மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக உள்துறை அமைச்சர் ஐயாவை போய் பார்க்கறாங்க, பேசிட்டு வர்றாங்க. நாங்க எப்ப இன்னொரு கட்சிக்குள்ள நாங்க பூந்து அதே வேலை கிடையாது. அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ஸ்டாண்டை நான் சொல்றேன், மேல இருந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியை அழித்து வளரும் என்று நினைத்தால் பாரதிய ஜனதா கட்சியும் அழிந்து விடும் என்று தொடர்ந்து சொல்லியிருக்கேன். ஆர்கானிக் குரோத் தான் பாலிடிக்ஸ்ல நிற்கும்.
பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு கட்சியும் அழிச்சு வரமாட்டோம், எந்த ஒரு கட்சியும் மேனிபுலேட் பண்ணி வரமாட்டோம். ஜனநாயகம் என்பது ரெண்டாயிரம் வருஷமா இருந்துச்சு, இன்னும் பத்தாயிரம் வருஷம் இருக்கும். அதனால் நாங்கள் எந்த கட்சி தலைமை கிட்ட எங்கேயும் போக மாட்டோம். யாரோ பிளைட் ஏறி வர்றாங்க, யாரோ யாரையோ பாக்குறாங்க. அதனால் உங்களுடைய முடிச்சுக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியுங்கன்னா, எடப்பாடி அண்ணனை பத்தி நான் சொல்லிட்டேனே, மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவங்க தொண்டர்களோட கட்சி நடத்துறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் அவங்க பிரச்சனை. இதுல எங்களுடைய பாத்திரம் எங்க வந்துச்சுங்கன்னா,
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
கடைசி கேள்வி எடுத்துக்கலாமானே?
Annamalai தான் இப்போ dmk க்கு வந்து சீக்ரெட் ஓனர் சொல்லி ச- ஒரு கேள்வி வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் பதில் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல பத்து சதவீதம் கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல. வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனா என்ன போச்சுன்னா, இன்னைக்கு வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க, மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்துருது, மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு. அவங்க எங்க வேலை பார்த்தாங்க? சர்வீஸ் பண்ணாங்களா? பத்தாண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சமன மதிச்சு புல்லட்டை எதிர்த்து நின்னாங்களா? கிடையாது. சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில், என் காலேஜ் முடிச்சோடனே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்துல ஒரு ரூபாய் நான் சம்பாதிச்சது கிடையாது. ஒரு ரூபாய். ஏன்? பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே ஒன்ல இருந்து அரசு வேலையில இருக்க, டே ஒன்ல இருந்து எப்ப வந்து இங்க பிஎஃப்ஜில படிச்சுட்டு ஐஐஎம் லக்னோல முடிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய சம்பளம் என்பது மக்களுடைய வரிப்பணம் தான் என் சம்பளம், பத்தாண்டு காலம். அதன் பிறகு விட்டுட்டு அரசியல். இதுவரை தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு ரூபா நான் சம்பளமா வேலை செஞ்சு வாங்கல. அப்ப யார் சர்வீஸ் பண்றாங்க? என்னுடைய சொந்த கம்பெனி நடத்துறேன். அந்த கம்பெனியினுடைய சேலரி நான் வாங்குறது இல்லை. ஏன்? சேலரி வாங்கினா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது, இதெல்லாம் நான் பேச மாட்டேன். தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் பேசுறேன். சொந்த நிறுவனம் என்னுடைய பேர்ல இருக்கு, நாற்பது பர்சன்ட் நான் ஷேர் ஹோல்டர். அந்த நிறுவனத்தினுடைய மாச சம்பளத்தை நான் வாங்குறது இல்லையே. அதை ஒரு நாலு பேர் பேசுவான், இல்ல இந்த கம்பெனி போய் இங்க கான்ட்ராக்ட் போட்டாங்க, இந்த போட்டாங்க, அங்க போட்டாங்க, அதுவும் பண்றது இல்லையே. ஒரு நேர்மையாக ஒரு அரசியல்வாதியாக வாழ வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றேன். அப்புறம் எப்படி என்னை பத்தி அப்படி கருத்து சொல்லானே?
ஆதவ் அர்ஜுனா அப்படிதானே சொல்றாங்க.
அண்ணா நான் யார் பேரையும் சொல்ல, கருத்து எப்படி சொல்லுவீங்க? கருத்து எப்படி சொல்லுவீங்க? திமுக கான்ட்ராக்ட் எடுத்தனா திமுக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல என் கம்பெனி வந்து ரோடு போட்டிருக்காங்களா? என் சொந்தக்காரங்க யாராச்சும் இதுல இருக்காங்களா?
என்னுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சேலரி நான் எடுக்காம இருக்கேன். இதுவரை ஒரு நாள் கூட பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கல. பத்தாண்டு காலம் மக்கள் வரி பணத்தை சம்பளமா வாங்கியிருக்கேன். என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி நின்று இருக்கு. இன்னும் இரண்டு வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன், தனிநபராக என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையை பாடமா உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன் அரசியல் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன். பேட்ச்ல என்னுடைய ரேங்கை பாருங்க. ips பேட்ச்ல நான் கடைசியால வரல, என் ரேங்கை போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ips பாஸ் அவுட்ல ரேங்க் என்ன? ரேங்க் என்ன? ரேங்க் நம்பர் டூ. அத்தனை பேருக்கு ரேங்க் நம்பர் டூல நீங்க நூத்தி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ips ஆஃபீஸர் இருந்தா india ல எங்க போவீங்க? அது உங்களுக்கு தெரியும். எதற்காக ஒன்பது வருஷத்துல வித்துட்டு வந்தேன் அது எனக்கு தெரியும். நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல ரெண்டு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்ரி வித்துக்கிட்டுலாம் இல்லைண்ணே. சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்னு சுயம்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர். அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகம் எனக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்ப பிரச்சனை மாட்டிக்கிறேன். அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்ப விட மாட்டேன். எந்த பிரச்சனையை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருப்பேன்.
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகும் பட்சத்துல உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
அண்ணே, கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்துல என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு இருப்பேன். Thank you தலைவா.
குற்ற வழக்குகளில்.
பொலிட்டிக்கல் கிளாஸே எடுத்திருக்கிற ஒரு மணி நேரம். Thank you.